வணக்கம் நண்பர்களே, லைனிங் ஜாக்கெட் கட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜாக்கெட் வந்து பிளாட்டாக கரெக்டாக போட்டுங்க. இந்த சைடு அந்த சைடு பக்காவாக போட்டுக்குங்க. நெக்கு வந்து ரவுண்டாக கரெக்டாக வச்சுங்க. நெக்கு வந்து இழுத்து வச்சுருந்தீங்கன்னா வந்து பாடி லூஸ் வந்து பெருசாகிடும். நெக்கு வந்து கரெக்டாக இருக்க ரவுண்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அளவு எடுத்து பார்ப்போம். அளவு எடுத்தால் வந்து இருபத்தி ரெண்டு வரும். அது கூட வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. ஃப்ரண்ட் பேக் வந்து ரெண்டும் ஒன்றா தான் கட் பண்ண போகிறோம். அதில் வந்து ஃப்ரண்ட் பேக் நீங்கள் அது யோசிக்க தேவையில்ல. இருபது இருக்குது, இருபத்தி ரெண்டு இருக்குது, இருபத்தி நாலாக வைக்கிறோம். வச்சு மார்க் பண்ணியாச்சு. ஸ்லீவ் சின்ன ஸ்லீவ் தான், அதெல்லாம் வச்சு பார்த்துங்க. சின்ன ஸ்லீவ் அஞ்சு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு, பத்து இன்ச்சு அப்படி இருக்கும் ஸ்லீவு. நம்ம ஸ்லீவுக்கு வருதான்னு பார்த்து செக் பண்ணிக்கணும். வச்சு பார்த்துக்கின்னு கட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே கிழிச்சிட்டேன். நீங்கள் வந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு வச்சு ஒரு ஸ்கேல் எடுத்து மார்க் பண்ணிட்டு அப்புறமேட்டு கட் பண்ணுங்கள். நல்லா வந்து போட்டு கீறிப்போம். கீழே எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு மடிச்சுக்கலாம். போட்டு இடுப்பு எவ்வளோ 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 இருக்குன்னு பார்த்துப்போம். பதினாலுல இருந்தால் பதினாலரை வச்சுங்க. ஒரு ஆஃப் அன் இன்ச் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுலேருந்து ஒரு ஆஃப் அன் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ வந்து நெக்கு அதே அந்த ஜாக்கெட் அளவு ஜாக்கெட்டே வச்சு அழகாக பிளாட்டாக போட்டு நல்லா தடவி கர பிளாட்டாக வச்சுக்கோங்க. அந்த ரவுண்ட் ஷேப் மாறக்கூடாது. அந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் வந்து மேலே பக்கம் ஈத்திங்கன்னா போயிடும். அதை அழகாக வச்சு ரவுண்டாக வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிங்க. அப்புறமேட்டு வந்து கீழே மார்க் பண்ணிப்போம். அந்த கச்சோலி பட்டிலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணிங்க. கச்சோலி தைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச் விட்டு அது கீழே ஆஃப் இன்ச்சு பண்ணோம் டாட்டுக்கு. இப்போ வந்து ஃப்ரண்ட் வச்சு பார்த்து மார்க் பண்ணியாச்சு. சைடு மார்க் வந்து சைட்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச் வச்சு மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம எப்பவுமே ரவுண்டாக தான் கட் பண்ணுவோம், we shape cut பண்ண மாட்டோம். ஃப்ரண்ட் பக்கம் பார்த்துங்க, ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணிட்டோம். இப்போ கீழே வந்து கச்சோலி பட்டு கட் பண்ணிப்போம். இப்போ வந்து இப்போ இப்போ பன்னெண்டு இன்ச்சு அப்படியே லென்த்து அப்படியே இருக்குது.
பன்னெண்டு இன்ச்சு லென்த் அப்படியே இருக்குது, அப்படியே இருக்கட்டும். இது வந்து அஞ்சு இருக்குது, அந்தாண்ட வந்து நாலரை இன்ச்சு இருக்குது, அப்படியே இருக்கட்டும். அப்புறமேட்டு அதை தச்சுட்டு பிறகு வந்து க எக்ஸ்ட்ரா இருந்தால் கழிச்சுப்போம். இப்போ கீழே வந்து நேச் போட்டுக்கலாம். ஒரு மூன்றரை இன்ச்சு வச்சு ஒரு நேச் போட்டுங்க. அப்புறம் ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சு ஒரு நேச் போட்டுக்கலாம். இப்போ சைடு டாட்டு ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே ஒரு நேச் போட்டுங்க. இப்போ வந்து நெக்கை வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த மார்க் போட்டோம் அந்த மாதிரியே கட் பண்ணிப்போம். கட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு ஒரு நே கட் பண்ணிங்க. ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு ஒன் inch கூட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு ஒரு நேச் போட்டுங்க. இப்போ வந்து ஷோல்டர் அந்த அளவு ஜாக்கெட்டை வச்சு வந்து ஷோல்டர் அளவு எடுக்கிறோம். அதுலேருந்து வந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு வச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். இப்போ ஸ்லீ சைட்லேருந்து பார்த்துட்டு அந்த ஸ்லீவுக்கு மேலே வந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச் வச்சு மார்க் பண்ணிட்டு அங்கேருந்து ரவுண்டாக கட் பண்ணிடுறோம். இப்போ ஷோல்டர் ஒரு நேச் போட்டாச்சு. இப்போ அக்கல்லாண்ட ஒரு நேச் போட்டோம். இப்போ வந்து பேக் வந்து பார்க்குறோம். பேக் வந்து எந்த அளவுமே நம்ம எடுக்க போகிறதில்ல, கீழே அளவு மட்டும்தான் எடுப்பாருங்க. இடுப்பை வந்து சென்டர் பிடிச்சிங்க. கீழே சென்டர் பிடிச்சிட்டு கீழே அளவு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து பண்ணிவிட்டு ஒரு நூல் எக்ஸ்ட்ரா வந்து மேலே மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ அப்படியே வரைஞ்சிட்டோம். நீங்கள் உங்களுக்கு டவுட்னா வந்து மேலே போட்டு பார்த்துக்கலாம். போட்டு பார்த்து அப்புறமே ரவுண்டு வரையலாம். பாருங்கள், அகலமாக ஒன்றுனா கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து அகலமாக கட் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டுத்தையும் கட் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் பேக் வந்து எப்பவுமே நம்ம ஒன்றா தான் கட் பண்ணுவோம். அதில் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நெக் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ண போகிறோம். கழுத்து பீஸ்க்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துப்போம். அழகாக ஒரு ஆறு ஏழு நிமிஷத்தில் வந்து ஒரு ப்ளவுஸ் ஈஸியாக கட் பண்ணிடலாம். மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் தான் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு. ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை எதனா டவுட்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். அதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே உங்கள் விருப்பம்தான். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஸ்லீவ் மா நாலாக மடித்து போட்டோம். ஒரு ஒன் இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். அங்கேருந்து மே மே வச்சு ஸ்லீவ்லேருந்து வச்சு ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து ஸ்லீவ் லூஸ் பார்க்குறோம். அங்கேருந்து வச்சு ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா பண்ணிக்கணும். அக்குள்லேருந்து வச்சு பார்த்து ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கணும். அக்குள் ஸ்ட்ரைட் பிடிச்சிங்க. ஸ்ட்ரைட்லேருந்து பார்த்து ஒரு ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணிங்க. ஸ்ட்ரைட் பிடிக்கணும். நீங்கள் வந்து அதை வச்சு நீங்கள் அளக்கணும்னா இல்லை, அங்கே வந்து அக்குள்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த அளவு கரெக்டாக வந்துடும். அழகாக பார்த்து கட் பண்ணினா ஒரு நேச் போட்டுங்க. அவ்வளோதான். லைனிங் வந்து இது போட்டே கட் பண்ணிப்போம். அது உங்களுக்கு ஷார்ட் வீடியோவாக போடுறேன் நான். லைனிங் மேலே போட்டு கட் பண்ணுறது இது இதோட முடிக்கும். ஓகே நண்பர்களே, பாய்.